ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு mithuna lagna அன்பர்களுக்கு இந்த 10 நாட்களுக்கான பதிவு. அக்டோபர் 11 முதல் அக்டோபர் 20 வரை. அக்டோபர் 11 வெள்ளிக்கிழமை, அன்றைக்கு உத்திராட நட்சத்திரம். நம்மளுடைய mithuna லக்னத்துக்கு 7ஆம் வீடான தனுசு ராசியில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. சூரியனை மாதிரி பலன் தர்றாரு. ஆனால் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள் மகர ராசியில் இருக்குது. அதனால் நண்பகல் 11:40க்கு சந்திரன் 8ல் மாறுவார். அந்த 8ஆம் இடத்துல சந்திரன் போகிற அந்த 2 நாட்களும் நம்ம கொஞ்சம் புது முயற்சிகள் தவிர்த்துக்கிட்டு, கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிற வேலைகளையெல்லாம் தவிர்த்துக்கிட்டு நம்முடைய ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த சூரியன் நட்சத்திரம் இந்த முதல் பாதமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மகர ராசியில் வந்தாலும் கூட அந்த சூரியனுடைய பலன் நமக்கு ஸ்டாண்டர்டாக கிடைக்கும். நம்ம லக்னத்தில் செவ்வாய் இருக்கார் இல்லையா, அந்த செவ்வாய் குருவனுடைய நட்சத்திரத்தில் உட்காந்து 12ஆம் இடத்துல இருக்கிற குரு செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பரிவர்த்தனை வாங்கிட்டு இருக்கு. இந்த பரிவர்த்தனை அப்படிங்கிறது நமக்கு வேலை சார்ந்த விஷயத்துக்கு நல்ல பரிவர்த்தனை, உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு அவ்வளவு சரி வராது. இப்போ சூரியன் எங்கே இருக்காருன்னா செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சூரியன் நமக்கு 3ஆம் அதிபதி, அவர் 4ல் இருக்கார். செவ்வாயை போல் பலன் தருவார். அதனால் நமக்கு கொஞ்சம் மன உணர்வுகள், எமோஷன், எந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நம்ம பேசும்போதும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஏன்னா நம்மளை நாமளே மைண்டில் டிஸ்டர்ப் ஆகிறது தான் அந்த செவ்வாயும் சூரியனும் நெருப்பு கிரகங்கள் செய்கிற வேலை. அதில் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். வேலை, தொழில், உத்தியோகம் இதில் எல்லாம் பிரச்சனை இல்லை. அக்டோபர் 12ஆம் தேதி சனிக்கிழமை திருவோண நட்சத்திரம். 8ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கார். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். எதிர்பாராத தனவரவு சில பேருக்கு இன்றைக்கி எதிர்பார்க்கலாம். அதாவது இதை நினச்சி கூட பார்க்கல, ஆனால் திடீர்னு ஒரு அமௌண்ட்டு வந்துருச்சு இன்றைக்கி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. சில பேருக்கு 8ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் புதுசாக ஒரு காரியம் எடுத்து செய்யும்போது அதில் நஷ்டத்தையும் கொடுத்துரும். ஆரோக்கியத்திலையும் பார்த்துக்கணும், உறவுகளையும் பார்த்துக்கணும். இதில் எல்லாம் குழப்பங்களையும் சஞ்சலங்களையும் சந்திரன் கொடுப்பாருங்கிறது நம்ம பார்த்துக்கணும். 4, 8, 12 அப்படிங்கிற ஸ்தானங்களில் இருக்கிற நட்சத்திரங்கள் நமக்கு அவ்வளவு ஈஸியாக இருக்காது, கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கும். அக்டோபர் 13ஆம் தேதி அவிட்ட நட்சத்திரம் 1, 2 பாதங்கள் மகர ராசியில் சந்திரன் செவ்வாய் மாதிரி வேலை செஞ்சு மதிய 3:43 மணிக்கு கும்பராசியில் இருக்கிற 3, 4 பாதங்களுக்கு மாறுறார். இப்போ 8ல் சந்திரன் செவ்வாய் மாதிரி செயல்படுறாரு. அப்போ இந்த செவ்வாயினுடைய மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் தான் நமக்கு குரு இருக்கார். சித்திரை நட்சத்திரம் துலா ராசியில் இருக்கிற செவ்வாய் நட்சத்திரத்தில் தான் நம்ம லக்னாதிபதி புதன் இருக்கார். அப்போ இந்த புதன் குரு வந்து 6, 8 வர்றதுனால நமக்கு குழந்தைகள் சம்மந்தப்பட்டதில் தேவையில்லாத செலவுகள் ஏற்படுறதை பார்த்துக்கணும். செவ்வாய் வந்து நமக்கு தொழில் கிரகம், தொழிலை நல்லபடியாக நடத்துவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் இந்த மாதிரி உறவுகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் மற்றும் நம்ம பேசுகிறது பழக்க வழக்கங்கள், இப்போ வந்து சகோதர வழி உறவு, கணவன் மனைவி சார்ந்த உறவு, இதாக இருந்தாலும் இந்த பரிவர்த்தனை வந்து உறவு சார்ந்த விஷயத்துக்கு கொஞ்சம் நெகட்டிவாக வேலை செய்யும். அதனால் கொஞ்சம் அமைதி காத்துக்கிட்டு இருந்துட்டால் போதும். அக்டோபர் 14ஆம் தேதி திங்கட்கிழமை வந்து சதய நட்சத்திரம், லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல கும்பராசியில் சந்திரன் ராகு மாதிரி செயல்படுறார். அதே சதய நட்சத்திரத்தில் தான் சனி போயிட்டுருக்கார். அப்போ சனி சந்திரன் சேர்க்கை பலனை தர்றாங்க. அதே போக நமக்கு 10ஆம் இடத்துல இருக்கிற ராகு சனி போல் செயல்படுறாங்க, பரிவர்த்தனை யோகத்தை வாங்கி செயல்படுறாங்க. அதனால் நமக்கு இன்றைக்கி காரியங்கள் நம்ம முன்னெடுக்கிறது சுமூகமாக நடைபெறும். பூர்வீக சம்மந்தப்பட்ட காரியங்கள் அனுகூலமாக இருக்கும். உயர்கல்வி, கன்சல்டிங் பிஸ்னஸ்ஸு, ஒரு கமிஷன் வேலை பார்க்குறது, மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். பல்காக வந்து ஒரு ப்ராடக்டை வந்து சென்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஆர்டர் கிடைக்கிற மாதிரி அமையும். அக்டோபர் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். 5ஆம் வீட்டில் இருக்கிற சுக்கிரன் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். செவ்வாயும் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் சுக்கிரன் செவ்வாய் சுப விளைவை ஏற்படுத்திகிட்டு இருக்காங்க. இதுக்காக நான் தனி பதிவுகள்லாம் போட்டிருக்கேன். அது என்ன அப்படின்னா, இப்போ நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு இன்ப உணர்வுகள் எமோஷனலி அட்டாச்சுடுன்னு சொல்லலாம். அது பருவ வயதில் இருக்கவங்களுக்கு சில கிளர்ச்சிகளை உண்டு பண்ணலாம். பூரட்டாதி நட்சத்திரம் குருவனுடைய நட்சத்திரம் தானே அப்படின்னு இருந்தாலும் கூட நமக்கு வந்து அவர் 12ஆம் இடத்துல இருக்கார். சில ரகசிய செயல்பாடுகள் அப்படிங்கிற மாதிரி வேலை செய்வார்.
அதுவும் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பரிவர்த்தனையில் இருக்கார். அதனால் இந்த சில பேருக்கு வேலையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரகசியமாக தொழில் அமைப்புகள் கான்ஃபிடென்ஷியலாக செய்கிறது. சில பேர் துப்பறிவும் இலாக்காவில் இருப்பாங்க, சயின்டிஸ்டாக இருப்பாங்க. இது மாதிரியும் ரகசிய நடவடிக்கைன்னு எடுத்துக்கலாம். Income tax raid, sales tax raid இதெல்லாம் 12ஆம் இடத்தை குறிக்கிறது. நிதி ஆதாரமுள்ள ஒரு அமைப்பான கிரகம் வந்து குரு. அதனால் வந்து கணக்கு வழக்குகளில் கரெக்டாக பார்த்துக்கணும், சட்டத்துறைகளில் கரெக்டாக பார்க்கணும். அக்டோபர் 16ஆம் தேதி உத்திரட்டாதி நட்சத்திரம் புதன்கிழமை. சனியினுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. ராகு அங்கே சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால மீனராசியில் சந்திரன் ராகு சேர்க்கை பலனை கொடுக்குறாங்க. சனியினுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்கார், அனுஷ நட்சத்திரத்தில். அப்போ ஒரு விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் மாறிடுறார். நம்மளுக்கு 5ஆம் வீட்டில் இருந்த சுக்கிரன் 6ஆம் வீட்டுக்கு மாறிடுறார். அதனால் என்ன ஆகும்னா இந்த ராகு, சந்திரன், சுக்கிரன் இவங்கெல்லாம் வந்து ஒரு கம்பைண்டாக வேலை பார்ப்பாங்க. அது 6ஆம் இடம் 10ஆம் இடங்கும்போது நமக்கு வேலைக்கு சிறப்பாக இருக்கும். நுணுக்கமான கருவிகள் செய்கிறது, வாகன கருவிகள், ஸ்பேர் பார்ட்ஸு இது மாதிரி செய்கிறவங்க, ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் இருக்கவங்க, சர்வீஸ் ஓரியன்டாக கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்க்குறவங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். வெளிநாடு வேலைக்கும் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். அக்டோபர் 10ஆம் தேதி, அக்டோபர் 17ஆம் தேதி வியாழக்கிழமை ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் வந்து மாலை 4:20 வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேலே அஸ்வினி நட்சத்திரம். இந்த முத நாள் சாயந்தரத்துலேருந்து இன்றைக்கி 4:20 வரைக்கும் வியாழக்கிழமை வரைக்கும் புதன் மாதிரி செயல்படுறார். அப்போ புதன் வந்து நமக்கு சுவாதி நட்சத்திரத்தில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ஆனால் இன்றைக்கி ஐடி லைனில் இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு பதவி, புகழ், பெருமைகள் கிடைக்கும். சினிமா துறையில் எடிட்டிங்கில் இருக்கவங்க, ஃபோட்டோ ஷாப் வச்சுருக்கவங்க, ஃபோட்டோ ஷாப்பிங் பண்ணுறவங்க, மற்றும் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்க, ஏஜென்சியாக இருக்கிறவங்க, மருத்துவத்துறையில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். மெயினாக வந்து தனிப்பட்ட திறமைகளினால் டிசைனிங் அது இது செஞ்சு தனிப்பட்ட திறமைகள்னால் ஸ்போர்ட்ஸாக இருந்தால் கூட ஒரு புகழ் பெறுவதுங்கிறது இன்றைக்கி நல்லாயிருக்கு. மறுநாள் அக்டோபர் 18 உங்களுக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரம். முதல் நாள் வந்து மாலை 4 மணிக்கு ஆரம்பிக்கிறது. இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம் மதியம் 1 மணி 6 நிமிடம் வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம். நமக்கு லாபஸ்தானத்தில் சந்திரன் கேது மாதிரி செயல்படுறாரு. 4ஆம் இடத்துல கேது சந்திரன் மாதிரி செயல்படுறாரு. அதனால் சிறப்புகள் இருக்கும். எதிர்பார்த்த நன்மைகள், பொருள் வரவுகள், வீட்டுக்கான பொருள் வாங்கிறது, உறவினர் வருகைகள், இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில்கள், மருத்துவ தொழில்கள் இதுக்கெல்லாம் நல்லா இருக்குது. சில பேர் ஆன்மீகம் சார்ந்த தொழிலில் இருப்பாங்க, அவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். வீடு சம்மந்தப்பட்டது இன்டீரியராக நம்ம ஏதாவது பண்ணணும்னா இன்றைக்கி பண்ணிக்கலாம். மறுநாள் அந்த அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியம் 1:26க்கு பரணி நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து நமக்கு சுக்கிரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். 6ஆம் வீட்டில். சனி வந்து 9ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் சில பேருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். வேலையில் ஜாப் ஒர்க் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் டெவலப்மெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். அதே மாதிரி அக்கௌண்ட்ஸில் இருக்கவங்களுக்கு இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். இன்டீரியர் டெக்கரேஷன், திருமணம் சார்ந்த தொழில், கல்யாண மண்டபம், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு, ஜாப் ஒர்க்கு, இது மாதிரி இது பண்ணுறவங்களுக்கும் உணவு, உடை, மருந்து சார்ந்த நன்மைகளும் ஏற்படும். ஒரு சிலருக்கு வந்து வேலையிலிருந்து ரிலீவ் ஆகிறவங்களும் இருப்பாங்க. இந்த அனுஷ நட்சத்திரத்துக்கு அவர் சனி வந்து 9ஆம் வீட்டில் இருக்கிறார். அந்த 9ஆம் வீடுங்கிறது நமக்கு வேலையிலிருந்து விடுதலை பெறுவது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலருக்கு வந்து வேறு ஃபீல்டுக்கு மாறுவாங்க. மறுநாள் நமக்கு வந்து பரணி நட்சத்திரம் முடிஞ்சு நமக்கு கிருத்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் சனிக்கிழமை அக்டோபர் 19ஆம் தேதி ஒரு பாதம் 10:46 வரைக்கும், 2, 3, 4 பாதங்கள் வந்து 4 மணிக்கு மேலே மாறிடும், ரிஷபராசிக்கு வந்துடும். அதனால் அந்த அமைப்பில் வந்து சுக்கிரன் வந்து நமக்கு சிறப்பாக செயல்படுகிறார். மறுநாள் வந்து அக்டோபர் 20ஆம் தேதி ரேவதி நட்சத்திரம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8:31க்கு புதனுடைய ரேவதி நட்சத்திரம் தொடங்குகிறது. புதனுடைய நட்சத்திரங்கிறது நமக்கு லக்னாதிபதி தான். அவர் வந்து 5ஆம் இடத்துல ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, சனியும் வந்து 9ஆம் இடத்துல ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால இந்த 5 9ங்கிறது ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுத்தி 5 9 மிஞ்சு பலன்னு சொல்லுவாங்க. இறையருள், பூர்வீக சம்மந்தப்பட்டது, மேல் படிப்பு சம்மந்தப்பட்டது, நம்முடைய கம்யூனிகேஷன், கமிஷன் வகை, கன்சல்டிங் பிஸ்னஸ்ஸு இதுக்கெல்லாம் சிறப்பாக கொடுத்துரும். அதில் வந்து ஒரு மதிப்பு, மரியாதை, கௌரவம், வளர்ச்சி இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகள் சார்ந்த ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த ஈடுபாடுகள் சிறப்பாக இருக்கும். இந்த ரெண்டு கிரகத்தினுடைய கனெக்டிவிட்டினால் நமக்கு சில நல்ல லாபங்கள் இருக்கும் தொழிலில். ஆனால் உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு இன்றைக்கி அவ்வளோவா அது டிமாண்ட் இருக்காது. கேஷுவலாக மார்க்கெட்டிங்கில் ஈடுபடலாம். இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.